யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன்.
கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் மறைவாகவும் வெளிப்படையாகவும் செய்த எங்கள் பாவங்களை எல்லாம் நீ மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் உடல் உறுப்புகள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் முன்பின் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், நாங்கள் மறைவாக செய்திருக்கக்கூடிய பாவங்களை நீ மறைத்து மன்னித்திடுவாயாக.
ஆமீன்.
கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னுடைய பேர் அழைப்பை ஏற்று யா அல்லாஹ் அங்கே நாம் வருகின்றிருக்கிறோம் ரஹ்மானே.
ஆமீன்.
எங்களிலே ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் ஏதாவது அநீதம் செய்திருந்தால், ஏதாவது நாவாலோ செயலாலோ அவருடைய மனம் புண்படி செய்திருந்தால் அதை நீ மன்னிப்பாயாக.
ஆமீன்.
எங்கள் அனைவர்களையும் ஒருவருக்கு ஒருவர் யா அல்லாஹ் எங்களை மன்னித்து பாவமற்றவர்களாக எங்களை ஆக்குவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன் கிருபையும் உன் உதவியை கொண்டு எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், குறிப்பாக இந்த இடத்தில் யாரெல்லாம் துஆ பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன்னுடைய நாங்கள் நாங்கள் பாவிகளாக எங்களை அல்லாஹ் நாங்கள் ரஹ்மானே, நீ எங்களை பாவமற்றவர்களாக எங்களை திருப்பி அனுப்புவாயாக.
ஆமீன். ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், கிருபையும் உதவியும் கொண்டு ரப்பே, உன்னுடைய இடத்திலே நாங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால், உன்னுடைய வாசிப்பிலேயோ உம்ராவிலேயோ தவறு செய்திருந்தால் தவறை நீ மன்னிப்பாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன் கிருபையும் பேர் அருளையும் கொண்டு எங்களை நீ இப்பொழுது உம்ராவுக்கு அழைத்தது போல ரப்பே, மீண்டும் யா அல்லாஹ் உம்ரா ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய சந்ததியினருக்கும் யா அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நீ தருவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், எங்களிடத்தில் யாரெல்லாம் உம்ரா ஹஜ் செய்ய வேண்டும் நாங்கள் நாடி இருக்கிறோம் துஆ செய்யுங்கள் என்று சொன்னார்களோ அவர்களுக்கும் யா அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நீ தருவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், இரு உலகத்தில் எங்களுக்கு வெற்றியை தருவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், முழு உலகத்துக்காக நாங்கள் அமல் செய்யக்கூடிய அமலை நீ கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
இந்த உலகத்தில் எங்களுக்கு கண்ணியமான ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு தருவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய இறுதி மூச்சிலே யா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு யா அல்லாஹ் எங்களுடைய இறுதி மூச்சை ஆக்குவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், எங்களுடைய கபர்களிலே யா அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விகளை சுகதாக்களிடத்திலே கேட்பது போல இலகுவாக கேட்ப கிருபை செய்வாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், எங்களுடைய கபருடைய வேதனைகளிலிருந்து எங்களை நீ பாதுகாத்திடுவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், கொடூரமான அந்த வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்திடுவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், எங்களுக்கு சுகதாக்களுக்கு எப்படி கபரை விசாலமாகவும் அமைதியாகவும் பூஞ்சோலியாகவும் ஆக்கியிருப்பாயோ அதே போல எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக.
ஆமீன்.
ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், கிருபையும் உதவியும் கொண்டு யா அல்லாஹ் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை இலகுவாக கடக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. எங்களுக்கு அந்த நசீபை தருவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், நாங்கள் செய்திருக்கக்கூடிய நன்மை தீமை என்னும் இந்த பட்டோலைகளை யா அல்லாஹ் மறு உலகத்திலே மஹ்ஷரிலே எங்கள் வலதுகரத்திலே தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் வலதுகரத்திலே பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக எங்களை மறு உலகத்திலே யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக, எழுப்புவாயாக. யா அல்லாஹ், ஹவுல் கௌசர் தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், உன் கிருபையும் உன் உதவியும் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்துக்குரியவராக எங்களை ஆக்குவாயாக. அவருடைய ஷஃபாத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அரிசுக்கு கீழே அந்த நிழலில் இருக்கக்கூடிய பாக்கியவான்களாக எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் நீ தருவாயாக. ரப்பே ரஹ்மான் யா அல்லாஹ், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நரகவாசியாக எங்களை ஆக்கி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை சொர்க்கவாசியாக நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ், சொர்க்கத்தில் எங்களை நுழைய செய்திடுவாயாக. யா அல்லாஹ், உன் கஅபாவுக்குள் எங்களை ஹரத்துக்குள் நுழைய வைத்த ரப்பே, உன் சொர்க்கத்துக்குள் எங்களை நுழைய செய்திடுவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன் கிருபையும் உதவியும் கொண்டு யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்ல சாலிகான பிள்ளைகளாக ஆக்குவாயாக. எங்களுடைய சந்ததிகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய கபர்களை நீ கரை சேர்த்துடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய கபர்களை நீ யா அல்லாஹ் கபூல் செய்வாயாக. எங்களுக்கு யாருக்கெல்லாம், எங்கள் சந்ததிகளுக்கு யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், அவருக்கு குழந்தை பாக்கியத்தை அருள் புரிவாயாக. அவருடைய கஷ்டங்கள் யா அல்லாஹ் வேதனையிலிருந்து அவர்களை நீ குழந்தையை கொடுத்து யா அல்லாஹ் நீக்குவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ் சந்தோஷத்தை கொடுப்பாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன்களை நீ நீக்குவாயாக. கடன் தொல்லைகளிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மருத்துவ செலவுகளிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நோய் நொடிகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. கொடூரமான நோய்களிலிருந்தும் தொற்று வியாதிகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் செல்லக்கூடிய இரத்த நாணங்களிலே யா அல்லாஹ் எந்த விதமான அடைப்புகளோ நோய் நொடிகளோ இல்லாமல் சீராக்கி தருவாயாக. அப்படியே அனைத்து உறுப்புகளையும் ஷிஃபாவை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், உள் உறுப்புகளும் வெளி உறுப்புகளும் ஷிஃபாவுடன் செயல்பட அருள் அருள் புரிவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், நாங்கள் இறுதி வரைக்கும் நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அதற்கு உண்டான உடல் உடல் ஆரோக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், கிருபை ரஹ்மத்தை கொண்டு இறுதி வரையும் யா அல்லாஹ் ஈமானுடன் இஹ்லாஸுடன் வாழ்வதற்கு அருள் புரிவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், எங்களிலே யாரெல்லாம் என்னென்ன எண்ணங்களிலே என்னென்ன நீயத்துகளிலே வந்திருந்தார்களோ அவருடைய நீயத்துகளையும் எண்ணங்களையும் ஹலாலான ஹாஜாத்துகளையும் நிறைவேற்றி கொடுப்பாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன்னுடைய தேவைகளையும் பூர்த்தியாக்கி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களையும் அங்கீகரிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இபாதத்துகளை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் நாங்கள் துஆ செய்திருந்தோமோ அந்த துஆவையெல்லாம் நீ கபூல் செய்திருவாயாக. யா அல்லாஹ், நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உலகத்திலே எங்களுடைய ஊர்களிலே நாங்கள் உன்னிடத்தில் என்னென்ன துஆக்கள் கேட்கிறோமோ அந்த துஆக்கள் எல்லாம் நீ ஏற்றுக்கொள்வாயாக. இறுதி வரைக்கும் நாங்கள் கேட்கக்கூடிய துஆவை கபூல் செய்வாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், எங்களுடைய நாவுகளிலே அல்பரியான் திருக்குர்ஆனை அழகாக ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கிருபையும் ரஹமத்தையும் கொண்டு எங்களை இங்கு அழைத்து வந்து உம்ரா செய்ய செய்திருக்கக்கூடிய அல் பஷாரத் ஹஜ் சர்வீஸ் நிறுவனத்தாருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவருடைய குடும்பத்தாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இதற்கான யாரெல்லாம் உழைத்திருக்கிறார்களோ, சேவை செஞ்சிருக்கிறார்களோ அவருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், கிருபையும் ரஹமத்தையும் கொண்டு இந்த ஆண்டு யா அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய கோட்டா கிடைப்பதற்கு நீ கிருபை செய்வாயாக. அதன் மூலமாக அதிகமான ஹாஜிகளை ரப்பே இந்த மைதானத்திற்கு உன்னுடைய உன்னுடைய ஹரத்துக்கு கொண்டு வந்து அவர் இலகுவான முறையில் ஹஜ் செய்யக்கூடிய செய்வதற்கு கிருபை செய்வாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், அவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. ஹாஜியாருக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை வேறு அருளை எங்களுக்கு நீ தருவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், கிருபையும் வேறு அருளையும் எங்களுக்கு எப்பொழுது இறக்கிக் கொண்டே இருப்பாயாக. கண் திருஷ்டிகளிலிருந்தும் நோய் நொடிகளிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. ஜின் சூனிய சைத்தான்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கொடூரமான மரணத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. வாகன விபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், விசேஷத்துகளிலிருந்து தீங்குகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய வீடுகளிலேயும் யா அல்லாஹ் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பை நீ தருவாயாக. உன் அருளையும் நிஅமத்துகளையும் எங்கள் வீடுகளில் இறக்கிக் கொண்டே இருப்பாயாக. வியாபாரங்களில் பரக்கத்தை அபிவிருத்தியை தருவாயாக. எங்களுடைய நாட்டிலே யா அல்லாஹ் நிம்மதியாக அமைதியாக வாழ்வதற்கு கிருபை செய்வாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன் கிருபையும் வேறு அருளையும் கொண்டு எங்களுடைய அனைத்து விதமான பாக்கியத்தையும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விதமான அமல்களை நீ கபூல் செய்திடுவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன் ஹரத்திலிருந்து நாங்கள் கேட்கிறோம் ரஹ்மானே, எங்களுடைய துஆவை நீ அங்கீகரிப்பாயாக. எங்கள் துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை எதையெல்லாம் உன்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று நாங்கள் நாடி இருந்தோமோ அவைகள் அனைத்தையும் நீ கபூல் செய்து தருவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், கிருபையும் வேறு அருளையும் கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கு சுகத்தை கொடுத்தருவாயாக, ஆரோக்கியத்தை கொடுத்தருவாயாக. தினந்தோறும் மாத்திரையை சாப்பிடக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் முழு ஷிஃபாவை நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பயணத்தை லேசாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பயணங்களை இலகுவாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மதீனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க செல்கிறோம் ரஹ்மானே, எங்களது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தை எங்களுக்கு ஒரு ரவுலாவிலே தொழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த அந்த மதீனாவிலே ஒரு பரி பரிபூர்ணமான முறையில் அதிகமான முறையில் ஸலவாத்துகளை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாத்தை பெறக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், எங்களுடைய பயணங்களிலே எங்களுடைய பொருட்களும் எங்களையும் உன் அமானிதமாக எங்களை யா அல்லாஹ் ஊருக்கு நீ அனுப்பி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் வீடுகளையும் சந்ததிகளையும் குடும்பத்தாரையும் போய் நாங்கள் எந்த விதமான கஷ்டங்களும் சிரமங்களும் இல்லாமல் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை தருவாயாக. அல்லாஹும்ம ரப்பனா தகப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா யா ரப்பனா யா மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.